தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்வதற்கு அதில் உள்ள சாதக பாதகங்களை ஆய்ந்து எடுத்துரைக்க முதல்வர் குழு ஒன்று அமைத்துள்ளார். அந்த குழு கொடுக்கும் அறிக்கை அடிப்படையில் தமிழக அரசு நிச்சயம் நடவடிக்கை எடுக்கும். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துவிட்டது, இனி அதிமுக ஆபத்தான சூழலை சந்திக்கும் என கூறியிருந்தேன். அது தற்போது நடந்து கொண்டு உள்ளது. கொங்கு மண்டலத்தை சார்ந்த கட்சி நிர்வாகிகளே முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கின்றனர். அதே போன்று டெல்டா மாவட்ட நிர்வாகிகளும் அவருக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இனி அதிமுகவில் எதிர்காலம் இல்லை என்பதை உணர்ந்திருக்கும் அக்கட்சியினர் திமுகவுக்கு வர வேண்டும். முதலமைச்சர் stalin அவர்களை அரவணைக்க தயாராக உள்ளார். அதிமுகவினரும் திமுகவில் இணைந்தால் கட்சி இரு மடங்கு வலிமை பெறும் என்றும் அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். V K Sasikala, T T V Dhinakaran, O Panneerselvam ஆகியோர் அதிமுக ரத்தத்தை குடித்த அட்டைகள், அவர்களை இணைத்தால்தான் கட்சி வலிமை பெறும் என்ற மாய கருத்தை பரப்புகின்றனர் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். அதிமுக எழுச்சியோடு வழிநடத்தப்படுகிறது. இது சிலருக்கு பிடிக்கவில்லை. ஒன்றிணைந்தால்தான் வலிமை என்ற மாய கருத்தை திட்டமிட்டு திரைக்கதை வசனம் அமைத்து உருவாக்கியுள்ளனர். அதில் எள்ளளவும் உண்மை இல்லை. சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் ஆகியோரை தொண்டர்கள் ஏற்க முடியாத அளவுக்கு துரோகம் செய்தவர்கள். அதிமுக ரத்தத்தை குடித்த அட்டைகள். சசிகலா கட்சியில் இல்லை. அவர் எப்படி கட்சியை ஒருங்கிணைக்க முடியும்? கட்சியிலிருந்து சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் தவிர வேறு யாரும் விலகவில்லை. அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கொண்டு விட்டனர். பாஜக கூட்டணி முடிந்த கதை. இனி கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை. எங்கள் கட்சி தனித்தன்மையுடன் செயல்படுகிறது என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். விக்கிரவாண்டி சட்டசபை இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பற்றியும் தமிழக அரசு பற்றியும் அவதூறாக பேசிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டுள்ளார். சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி சட்டசபை இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்ட அபிநயாவை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார் அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலர் சாட்டை துரைமுருகன். அப்போது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பற்றியும் தமிழக அரசு குறித்தும் அவதூறாக பேசியுள்ளார். அந்த பேச்சை சமூக வலைதளத்திலும் பதிவிட்டுள்ளார். இதை பார்த்த திருச்சி மத்திய மாவட்ட திமுக ஐடி விங் செயலர் அருண் என்பவர் துரைமுருகன் மீது திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து தென்காசியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்த சாட்டை துரைமுருகனை கைது செய்து திருச்சி அழைத்து வந்தனர். திருச்சி சைபர் கிரைம் போலீஸ் அலுவலகத்தில் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது.
பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். கைதை ஏற்காத நீதிபதி அவரை விடுவித்தார். இந்த கைது நடவடிக்கைக்கு கடும் ஆட்சேபணம் தெரிவித்து சென்னையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது சாட்டை துரைமுருகன் என்னை விட அதிகமாக பேசவில்லை, அவதூறாகவும் பேசவில்லை. கருணாநிதியை விமர்சித்து ஏற்கனவே இருந்த பாட்டைத்தான் பாடினார். பாடலை எழுதியவர் பாடியவரை விட்டுவிட்டு மீண்டும் எடுத்து வந்து பாடியவரை கைது செய்துள்ளனர். கருணாநிதி என்ன இறை தூதரா, இயேசுவா அல்லது பகவான் கிருஷ்ணனா? கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி என நான் பாடுகிறேன். கருணாநிதி பற்றிய பாடலை பாடுகிற என்னை கைது செய்து பாருங்கள். பிள்ளை பூச்சிகளை பிடித்து விளையாடும் நீங்கள் தேள், பாம்பு, சிங்கம், புலியோடு விளையாட முடியுமா? அதிகாரம் வந்த பின் கருணாநிதியை புனிதராக்க பார்க்கிறார் முதல்வர் stalin. கருணாநிதியின் அரசியல் வருகைக்கு பின் தீய சக்தியின் ஆட்சியும் துவங்கியது. ஊழல், கொலை, கொள்ளை, லஞ்சம், சாராயம் உள்ளிட்டவை அவரது ஆட்சியில்தான் வந்தது என்றும், எதிர்க்கட்சி தலைவராக stalin இருந்தபோது அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசிய பதிவுகள் எல்லாம் இருக்கிறது. ஆட்சியாளர்களின் அவப்பெயர்களுக்கு போலீஸ் அதிகாரிகள் பலியாடுகளாக ஆக்குகின்றனர். கேட்டால் மேலிடத்தின் அழுத்தம் என கூறுகின்றனர். யார் அந்த மேலிடம் என்றால் உதயநிதிதான். போலீஸ் அதிகாரிகளை மாற்றுவது முதல் தேவர், நாடார், யாதவர் என அனைத்து ஜாதியினரையும் விரட்டி விரட்டி கைது செய்ய வைப்பது அந்த நபர்தான். முடிந்தால் அதிகாரத்தில் இருப்போர் என்னை கைது செய்யட்டும். என்னை சுற்றி இருப்பவர்களை கைது செய்து எனக்கு நெருக்கடி கொடுப்பதாக நினைத்து சாட்டை துரைமுருகனை கைது செய்துள்ளனர் என்றும் சீமான் பேசியுள்ளார். தமிழகத்திற்கு திறந்துவிட கர்நாடகத்தில் போதுமான அளவு தண்ணீர் இல்லை என்று அம்மாநில துணை முதல்வர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். காவிரி நீர் ஒழுங்குமுறை குழு கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஜூலை பனிரெண்டு முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை தினசரி ஒரு டிஎம்சி நீரை காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு திறந்துவிட உத்தரவிடப்பட்டது. இதுகுறித்து கர்நாடகத்தில் நீர்ப்பாசனத்துறையை கவனிக்கும் துணை முதல்வர் டி கே சிவக்குமார் கூறும்போது, எதிர்பார்த்த அளவு தண்ணீர் அணைகளில் சேமிக்கப்படவில்லை. இது குறித்து தற்போதைக்கு எவ்வித கருத்தும் கூற விரும்பவில்லை. ஆனால் தமிழகத்திற்கு திறந்துவிடும் அளவுக்கு கர்நாடகத்தில் போதுமான அளவு தண்ணீர் இல்லை. கர்நாடகத்தில் உள்ள அணைகள், ஏரிகள் இன்னும் முழுமையாக நிரம்பவில்லை. அதிக மழை பெய்ய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்போம் என்று கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் விதிமீறல் வழக்கில் இருந்து முன்னாள் எம்பியும் நடிகையுமான ஜெயபிரதாவை விடுவித்து அம்மாநில நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மத்திய பிரதேச மாநில ஜபல்பூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக வசூலித்த கூடுதல் கட்டணம் அறுபத்தைந்து கோடி ரூபாயை மாணவர்களிடம் திருப்பி தருமாறு பத்து தனியார் பள்ளிகளுக்கு மாவட்ட கல்வி அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர்.